வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் Thillai mani பேசுகிறேன். இந்த அண்ணன் பார்த்தீங்கன்னா நம்ம சிதம்பரம் பஸ் ஸ்டாண்டுக்கு பக்கத்தில் காந்தி சிலைக்கிட்டேருந்து வந்துக்கிட்டு இருந்தாங்க. அப்போ இடையில ஒரு இடத்துல ரெஸ்ட் எடுத்துகிட்டு இருக்கும்போது நான் கிட்டே போய், அண்ணா சாப்பாடு வாங்கி தரட்டுங்களாண்ணா, இல்லை வேறு ஏதாவது தண்ணி கிண்ணி வேணுங்களாண்ணே அப்படின்னேன். இல்லைங்க சாப்பாடே வாங்கி கொடுங்க அப்படின்னாங்க. அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா ரெண்டு காலுமே வரலை. ஒரு கால் சுத்தமாக இல்லை, ஒரு கால் வராது போல் இருக்குங்க. அதாவது அந்த கால் இல்லாததுனால இதை நடக்க முடியாது போல் இருக்குது போல் இருக்குது. ரொம்ப கஷ்டமாக இருந்தது, ரொம்ப மனசு கஷ்டமாக இருந்தது. அப்புறம் ஒரு இடத்துல அவங்கள இருக்க சொல்லிவிட்டு நான் போயிட்டு சாப்பாடு வாங்கிட்டு வந்தேங்க. என்ன சாப்பாடு வேணும்னு சொல்லியிருந்தேன். ரசம் சாப்பாடு இருந்தால் வாங்கிக்கங்க, இல்லாட்டி ப்ளெயினாக பிரியாணி இருந்தால் வாங்கி கொடுங்க முட்டை வச்சு அப்படின்னாங்க. பரவாயில்லைங்கண்ணா, உங்களுக்கு பிரியாணி வேணாலும் வாங்கிட்டு வரேண்ணா. இல்லை இல்லை நான் கறி சாப்பிட மாட்டேன்ற மாதிரி சொல்லிவிட்டு முட்டை வச்சு வாங்கிட்டு வாங்கன்னாங்க. வாங்கிட்டு வந்து கொடுக்கவும் ரொம்பவும் மனசு கஷ்டமாக இருந்ததுங்க. ரொம்ப கஷ்டமாக இருந்தது. அவங்க அந்த கட்டையை வச்சுக்கிட்டு வீதியில் வரும்போது அவ்வளோ மனசு உருக்குற மாதிரி இருந்தது. என்ன ஊருங்கண்ணா அப்படின்னா, இதுமாதிரி பழையாறு பக்கம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. லாஞ்சில் போகும்போது அந்த மாதிரி ஆக்சிடெண்ட் ஆகிடுச்சிங்களாம்.